யோவான் எழுதின நற்செய்தி நூல் பத்தொன்பதாம் அதிகாரம் முப்பதாம் வசனம். இயேசு காடியை வாங்கின பின்பு முடிந்தது என்று சொல்லி தலை சாய்த்து ஆவியை ஒப்பு கொடுத்தார். நாம் ஒரு சிறிய ஜெபத்தை ஏறெடுப்போம். அன்பின் ஆண்டவனே, இந்த நேரத்திலும் உம்முடைய ஆறாவது வார்த்தையை தியானிக்கிறோம். நீர் சிலுவையில் முடிந்த மா வார்த்தைகள் ஜீவனுள்ளவைகளாய் இருக்கின்றன. அவற்றை நாங்கள் ஏற்ற விதத்திலே தியானிக்கும்படியாக கிருபை செய்யும் ராஜா, உம்முடைய வார்த்தைகள் எங்களுக்குள்ளே கிரியை செய்யட்டும். நாங்கள் கடைசி பரியந்தம் உம்மை நிலைத்திருக்கத்தக்கதாக கிருபை செய்யும், ஆசீர்வதியும். துதி கன மகிமை யாவற்றையும் உமக்கு செலுத்துகிறோம். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் ஜெபம் கேளும் பரம்பிதாவே, ஆமென். இந்த ஆறாவது வார்த்தை முடிந்தது. ஆண்டவர் இயேசு கிறிஸ்து இந்த வார்த்தையை யாரை நோக்கி சொல்லுகிறார் என்பதை முதலில் பார்க்கலாம். மற்ற வார்த்தைகளை பார்க்கும்பொழுது முதல் வார்த்தை பிதாவை நோக்கி, இரண்டாம் வார்த்தை மனம் வருந்திய கள்ளனை நோக்கி, மூன்றாம் வார்த்தை தாய் மற்றும் யோவானை நோக்கி, நான்காம் வார்த்தை பிதாவை நோக்கி, ஐந்தாம் வார்த்தை பொதுவாக சொல்லப்பட்ட வார்த்தை, ஆறாவது வார்த்தையும் பொதுவாக சொல்லப்பட்ட வார்த்தை தான். ஏழாவது வார்த்தை பிதாவை நோக்கி. இந்த ஆறாவது வார்த்தையை நாம் தியானிக்க இருக்கிறோம். பொதுவாக என்றாலும் யார் யாரையெல்லாம் அவர் சொல்லியிருக்கிறார் என்றும் நாம் பார்க்கலாம். ஆண்டவர் இயேசு கிறிஸ்து இந்த வார்த்தை பிதாவை நோக்கி சொல் சொன்னார் என்று சொல்வதற்கும் காரணங்கள் இருக்கிறது. அது மாத்திரமல்ல, சீஷர் மற்றும் பின்வரும் தலைமுறை விசுவாசிகளை நோக்கியும் சொன்னதாக நாம் கொள்ளலாம். பாவத்தில் கட்டுண்ட மனுக்குலத்தை நோக்கி, தம்மை துன்புறுத்திய சிலுவையில் அறைந்தவர்களை நோக்கி, கர்த்தருடைய எதிரியாகிய சாத்தானை நோக்கி, மரணத்தை நோக்கி, இத்தனை பேரையும் நோக்கி சொல்லப்பட்ட வார்த்தையாகத்தான் இது இருக்கிறது. இந்த முடிந்தது என்ற வார்த்தை அது தோல்வியின் வார்த்தை அல்ல. சில சந்தர்ப்பங்களில் மிகவும் ஏமாற்றத்தோட சோர்வோடு இருக்கிறவர்கள் கலங்கி அவர்களுக்கு ஆறுதல் கொடுக்கும்போது அவர்கள் சொல்லக்கூடியது என்னன்னு சொன்னால், எல்லாம் முடிஞ்சிருச்சு, எல்லாம் முடிஞ்சிருச்சு அப்படின்ட்டு. அப்படி சொல்லுபவர்களை ஆறுதல் படுத்துவதும் கடினம். ஆனால் இந்த இடத்துல இயேசு கிறிஸ்து முடிந்தது என்று சொன்னது தோல்வியை குறிக்கவில்லை, அது வெற்றியை குறிக்கிறது. அது வெற்றியின் முழக்கம். ஒரு போரில் வெற்றி பெற்ற படையின் தளபதி எக்காளம் ஊதி வெற்றியை அறிவிப்பான். அதுபோலவே ஆண்டவர் ஒரு வெற்றியின் முழக்கமாக இதை தருகிறார்.
ரெண்டு சாமுவேல் ரெண்டாம் அதிகாரம் இருபத்தெட்டாம் வசனத்திலே தாவீதினுடைய படையினருக்கும் சவுலினுடைய படையினருக்கும் யுத்தம் ஏற்படுகிறது. சவுல் இறந்த பிறகும் கூட அந்த சவுலுடைய மகன் இஸ்போசேத்து அவனுடைய அரசுக்கு படைகள் இருந்தது. அந்த இரண்டு படைகளுக்கிடையே யுத்தம் நடக்கிறது. அப்பொழுது யூதா கோத்திரத்தார், அதாவது தாவீதை சேர்ந்தவர்கள் வெற்றி பெறுகிறார்கள். அவர்களுடைய தளபதி யோவாபு அந்த இடத்திலே எக்காளம் ஊதினான். அந்த வசனத்தை நான் படிக்கிறேன். ரெண்டு சாமுவேல் ரெண்டு இருபத்தெட்டு. யோவாப் எக்காளம் ஊதினான். அப்பொழுது ஜனங்கள் எல்லாரும் இஸ்ரவேலை தொடராமலும் யுத்தம் பண்ணாமலும் நின்றுவிட்டார்கள் சொல்லி. இப்படியாக யோவாபு யுத்தம் முடிவுக்கு வந்துவிட்டது என்று அறிவிக்கிறான். இதுபோலவே மீண்டுமாக ஒரு சந்தர்ப்பத்திலே போர் நிகழ்ந்தது. அது அப்சலோமுடைய படைகளுக்கும் தாவீதின் பக்கமிருந்த மனிதருக்கும் நடந்த யுத்தம். அப்பொழுதும் இவர்கள் ஜெயிக்கிறார்கள். யோவாபினுடைய பக்கம், அதாவது தாவீதினுடைய படை ஜெயிக்கிறது. அப்பொழுதும் யோவாபு எக்காளம் ஊதுகிறான். எக்காளம் ஊதும்போது ஜனங்கள் எதிரி படையினரை பின்தொடர்வதை நிறுத்திவிட்டார்கள். இது ரெண்டு சாமுவேல் பதினெட்டு பதினாறில் நாம் பார்க்கலாம். அந்த சம்பவங்களைப் போலவே இந்த இடத்துல கொல்கதா மலையில் ஒரு யுத்தம் நடந்து முடிந்தது. ஆதியாகமம் மூன்றாம் அதிகாரம் பதினைந்தாம் வசனத்தை பார்க்கும்போது அங்கே சொல்லப்பட்ட வார்த்தை, மனிதன் பாவத்திலே விழுந்த பொழுது கர்த்தர் சர்ப்பத்தை நோக்கி பேசுகிறார். மனிதனை பாவம் செய்ய தூண்டிய அந்த வலு சர்ப்பத்தை, அந்த பாம்பை நோக்கி அவர் சொல்லுகிறார், உனக்கும் ஸ்திரீக்கும் உன் வித்துக்கும் அவள் வித்துக்கும் பகை உண்டாக்குவேன். அவர் உன் தலையை நசுக்குவார், நீ அவர் குதிங்காலை நசுக்குவாய் என்றார். இந்த விதமாக அன்றைக்கே உரைக்கப்பட்ட வார்த்தை இன்றைக்கு நிறைவேறுகிறது. வலு சர்ப்பத்தோடே ஆண்டவர் இயேசு கிறிஸ்து நடத்துகிற ஒரு யுத்தத்திலே அவர் வெற்றி பெறுகிறார். ஒரு எக்காளம் ஊதும் விதத்தை போல அவர் முடிந்தது என்று பலத்த குரலோடே அறிவிக்கிறார். இந்த இடத்துல நான் ஒரு சரித்திர நிகழ்வை குறிப்பிட விரும்புகிறேன். முன்னொரு காலத்திலே ஏதென்ஸ் நகரம், அதாவது நமது வேதத்திலே குறிப்பிடப்பட்டுள்ள அத்தேனே பட்டணம், பெர்சியர்களால் தாக்கப்பட்டது. இந்த செய்தியை பைடிபிடிஸ் என்ற வீரன் ஸ்பார்ட்டா நகரத்துக்கு வந்து அறிவிக்கிறான். ஏதென்ஸிலிருந்து ஓடி வந்து ஸ்பார்ட்டாவிலே அறிவிக்கிறான். ஸ்பார்ட்டாவிலே தான் நல்ல வீரம் செறிந்தவர்கள் இருப்பார்கள், வீரர்களாம் இருப்பார்கள். ஏதென்ஸ் என்பது ஞானிகள் இருக்கக்கூடிய நகரம். அப்பொழுது அந்த ஸ்பார்ட்டாவிலே அறிவித்து ஒரு படையோட ஸ்பார்ட்டாவிலிருந்து அந்த இடத்துக்கு விரைந்து செல்கிறான். அப்பொழுது அங்கே யுத்தம் நடக்கிறது. ஏதென்ஸ் நகரத்துக்கு நாற்பது கிலோமீட்டர் அருகிலுள்ள மாரத்தான் போர்க்களத்திலே போர் நடைபெறுகிறது. அந்த போர்க்களத்திலே அவனும் சண்டையிட்டு அந்த போரிலே தாங்கள் வெற்றி பெற்ற செய்தியை மீண்டுமாக அவன் ஸ்பார்ட்டா நகரத்திலே வந்து அறிவிக்கிறான். அதை அறிவித்தவனாக மயங்கி விழுந்து அப்படியே இறக்கிறான். அன்றைக்கு அவன் பயணம் செய்த மொத்த தூரம் இருநூத்தி நாற்பது கிலோமீட்டர். இதனுடைய நினைவாகத்தான் இன்றைய மாரத்தான் ஓட்டம் நிகழ்த்தப்படுகிறது. ஒலிம்பிக் விளையாட்டிலே அந்த மாரத்தான் ஓட்டம் நடைபெறுகிறது. அந்த வீரன் அவ்வளவு தூரம் ஓடி வந்து வெற்றி செய்தியை சத்தமிட்டு அறிவித்து மயங்கி விழுந்து உயிரை விட்டது போல ஆண்டவர் இயேசு கிறிஸ்து சிலுவையிலே தம்முடைய உயிரை கொடுக்கும் நேரத்திலே வெற்றியின் முழக்கமாக இதை அறிவிக்கிறார். பழைய ஏற்பாட்டிலிருந்து இன்னொரு ஒரு உதாரணத்தையும் இங்கே நான் குறிப்பிட விரும்புகிறேன். இஸ்ரேல் மக்கள் எகிப்தின் அடிமைத்தனத்திலிருந்து விடுதலை பெற்று மோசேயினால் வழிநடத்தப்பட்டனர். அந்த வனாந்தர வெளியில் அந்த மக்கள் கர்த்தருக்கு விரோதமாக பாவம் செய்தனர். பொன்னினாலான ஒரு கன்றுக்குட்டியை அவர் வழிபட தொடங்கினர். இப்பொழுது கர்த்தருடைய கோபம் பற்றி எரிந்தது. சங்கீதம் நூற்றி ஆறில் இது குறிப்பிடப்பட்டுள்ளது. ஆகையால் அவர்களை நாசம் பண்ணுவேன் என்றார். அப்பொழுது அவரால் தெரிந்து கொள்ளப்பட்ட மோசே அவர்களை அவர் அழிக்காதபடிக்கு அவருடைய உக்கிரத்தை ஆற்றும் பொருட்டு அவருக்கு முன்பாக திறப்பின் வாயிலே நின்றான். மக்களுடைய அக்கிரமங்களுக்காக கர்த்தர் அனைத்து மக்களையும் அழிக்காதபடிக்காக பரிந்து பேசி மோசே அவர்களுக்கு முன்பாக தன்னை பணயம் வைத்து அவர்களுக்காக பேசினார். அதுபோலவே ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவும் தன்னுடைய உயிரை பொருட்படுத்தாமல் மனு குலத்திற்காக தம்முடைய இரத்தத்தை சிந்தி சிலுவையிலே உயிர் நீத்து வெற்றி சிறந்தார். அதாவது அவர் இங்கே திறப்பின் வாசலிலே தேவனுடைய கோபாக்கினையை தணிக்கும் விதத்திலே நமக்காக பரிந்து பேசும்படி அவர் அங்கே நிற்கிறார். அந்த சந்தர்ப்பத்திலே சொல்லப்பட்ட வெற்றியின் முழக்கம் இது. பழைய ஏற்பாட்டிலே உள்ள வசனங்களை நான் படிக்கிறேன். யாத்திராகமம் அதிகாரம் முப்பத்தி ரெண்டு, அதில் முப்பத்தோராவது வசனத்திலிருந்து, அப்படியே மோசே கர்த்தரிடத்துக்கு திரும்பி போய், ஐயோ, இந்த ஜனங்கள் பொன்னினாலே தங்களுக்கு தெய்வங்களை உண்டாக்கி மகா பெரிய பாவம் செய்திருக்கிறார்கள். முப்பத்தி ரெண்டு, ஆகிலும் தேவரீர் அவர்கள் பாவத்தை மன்னித்தருளுவீரானால் மன்னித்தருளும், இல்லாவிட்டால் நீர் எழுதின உம்முடைய புஸ்தகத்திலிருந்து என் பேரை கிறுக்கி போடும் என்றான். இப்படியாக அவர் தன்னுடைய பேரை கிறுக்கி போடும், எனக்கு நித்தியத்துடைய பாக்கியத்தை கொடுக்காமல் என்னுடைய பெயரை எடுத்துவிடும் என்று சொல்லி அவர்களுக்காக பரிந்து பேசுகிறான். அவர்களுக்கு அந்த ஆக்கினையை தான் ஏற்க அவன் முன் வருகிறான். அதுபோல ஆண்டவர் இயேசு கிறிஸ்து நம்மேலே விழுந்த ஆக்கினை, நமக்கு ஏற்படவிருந்த நித்திய அழிவை அதிலிருந்து மீட்கும் பொருட்டாக அவர் அங்கே சிலுவை மரணத்தை ஏற்றுக்கொண்டார். ஆண்டவர் இயேசு கிறிஸ்து இந்த விதமாக பிதாவை நோக்கி, நான் என் பணியை முடித்துவிட்டேன் என்று மகிழ்ச்சியோடே அறிவிக்கிறார். நம்முடைய சீஷரையும் பின்வரும் சந்ததியரையும் பார்த்து, என்னுடைய பணி முடிந்துவிட்டது, உங்களுடைய பணி தொடர்கிறது என்பதை அறிவிக்கிறார். பாவத்தில் கட்டுண்ட மனுக்குலத்தை நோக்கி உங்கள் அடிமைத்தனம் முடிந்துவிட்டது என்று சொல்லி அறிவிக்கிறார். தம்மை துன்புறுத்தியவர்களை சிலுவையில் அறைந்தவர்களை நோக்கி, அவ்வளவுதான், இனி உங்களால் எதுவும் செய்ய முடியாது, உங்களுடைய வேலையெல்லாம் முடிந்து விட்டது என்று சொல்லுகிறார். சாத்தானை நோக்கி, மனுக்குலத்தின் மேல் உன்னுடைய அதிகாரமெல்லாம் முடிந்து விட்டது, பாவ அடிமைத்தனத்திலிருந்து மக்களுக்கு விடுதலை கிடைத்து விட்டது என்று சொல்லி சாத்தானை நோக்கி உன்னுடைய வேலையெல்லாம் முடிஞ்சு விட்டது, உன்னுடைய ஆட்டமெல்லாம் முடிந்து விட்டது என்று இங்கே அறிவிக்கிறார். மரணத்தை நோக்கி உன்னுடைய கூர் ஒடிந்து விட்டது என்று அறிவிக்கிறார். ஆண்டவர் இயேசு கிறிஸ்து தம்முடைய பணியை வெற்றிகரமாக முடித்து விட்டார். ஆனால் நம்முடைய பணி தொடர்கிறது. இதற்கு ஒரு உதாரணத்தை நான் சொல்ல முடியும்.
விளையாட்டு போட்டிகளிலே ரிலே ரேஸ் என்ற ஒரு ஓட்டப்பந்தயம் உண்டு. இதை பற்றி உங்களுக்கே தெரியும். முதல் ஓட்டப்பந்தய வீரர் வேகமாக ஓடி வந்து அவருக்கு உள்ள தூரத்தை கடந்து தமக்காக காத்து நிற்கிற அடுத்த வீரனிடத்திலே ஒப்படைப்பார். ரெண்டு பேரும் ஒரே அளவு வேகத்தோட ஓடிக்கொண்டிருக்கிற நிலைமையிலே அந்த அவர்கள் கையிலே வைத்திருந்த அந்த கோல், அது ரிலேனுடைய கோல், கை மாறும். அதுபோலத்தான் ஆண்டவர் அந்த ரிலே ரேஸிலே அவருடைய பணியை மிக சிறப்பாக வெற்றிகரமாக முடித்துவிட்டார். இப்போது அந்த ரிலே விசுவாசிகள் கையிலே, ஊழியம் செய்பவருடைய கையிலே கொடுக்கப்பட்டிருக்கிறது. நாம் அதை ஏற்ற விதத்திலே அதை எடுத்து செல்ல வேண்டும், எடுத்து தொடர்ந்து ஓட வேண்டும். அது ஒரு கடினமான ஒரு காரியமல்ல. ஆண்டவர் செய்ததை நாம் எவ்வாறு செய்ய முடியும் என்று நினைப்பதற்கல்ல. அவர் சொன்னார், என் நுகம் லகுவாயிருக்கும் என்று சொல்லி, வருத்தப்பட்டு பாரம் சுமக்கிறவர்களே, நீங்கள் எல்லாரும் என்னிடத்தில் வாருங்கள், நான் உங்களுக்கு இளைப்பாறுதல் தருவேன் என்று சொன்ன ஆண்டவர் என்னுடைய நுகம் லகுவாயிருக்கும் என்று சொல்லி அவர் பெரிய காரியங்களை முடித்து விட்டார். நமக்காக இரத்தத்தை சிந்தி மீட்பை சம்பாதித்து விட்டார். நம்முடைய பணி, நாம் நம்முடைய வாழ்க்கையை சரியான விதத்திலே நடத்த வேண்டும். மற்றவர்களுக்கு ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவினுடைய சுவிசேஷத்தை அறிவிக்க வேண்டும். அந்த பணியை நாம் சிறப்பாக செய்ய வேண்டும். அது மாத்திரமல்ல, இந்த சிலுவையிலே எதெல்லாம் முடிந்தது, எவையெல்லாம் முடிந்தது என்று நாம் பார்க்கலாம். முதலாவது, ஆண்டவர் தம்முடைய மண்ணுலக பணியை முடித்தார். இன்றைக்கு அமெரிக்க விண்வெளி பயணத்திலே சென்று பல நாட்கள் கழித்து சுனிதா வில்லியம்ஸ் மற்றும் பட்ச் வில்மோர் அவர்கள் ஒன்பது மாதங்களை கழித்தனர். அவர்கள் வருவதிலே சிக்கல் ஏற்பட்டது. ஒருவேளை விண்ணிலே மரிக்க வேண்டிய சூழ்நிலை இருக்குமோ என்று நினைத்த நிலையிலே அவர்கள் தப்பி அவர்கள் திரும்பி வந்தனர். தங்கள் பணியை வெற்றிகரமாக முடித்தனர். அதுபோலவே ஆண்டவர் இயேசு கிறிஸ்து ஒரு மனிதனாக இவ்வுலகில் செய்த ஊழியங்கள் முடிவுக்கு வந்தது. இரண்டாவது காரியம், கர்த்தரை நம்புபவர்களின் பாவங்கள் எல்லாம் அதற்குரிய தண்டனையாக, அதற்கு பதிலாக பரிகாரம் செலுத்தப்பட்டு அது முடிந்தது. தமது இரத்தத்தை நம்மை மீட்கும் விலைக்கிரயமாக அங்கே அவர் கொடுத்து தீர்த்தார். ஒன்று கொரிந்தியர் ஆறாம் அதிகாரம் இருபதாம் வசனம் படிக்கிறேன். கிரயத்துக்கு கொல்லப்பட்டீர்களே, ஆகையால் தேவனுக்கு உடையவர்களாகிய உங்கள் சரீரத்தினாலும் உங்கள் ஆவியினாலும் தேவனை மகிமைப்படுத்துங்கள் என்று சொல்லி, இப்படியாக அவர் ஒரு கிரயமாக, விலை கிரயமாக நம்மை மீட்கும்படியாக தன்னுடைய இரத்தத்தை அங்கே விலையாக செலுத்தி முடித்தார். மூன்றாவது எது முடிந்தது என்று சொல்லி பார்ப்போமானால், ஆதியாகமம் மூன்று பதினைந்திலே சொல்லப்பட்ட தீர்க்க தரிசனம் நிறைவேறி முடிந்தது. அதாவது, அவர் உன் தலையை நசுக்குவார், நீ அவர் குதிகாலை நசுங்குவா நசுக்குவாய் என்று சர்ப்பத்தை நோக்கி சொல்லப்பட்ட அந்த தீர்க்க தரிசனம் நிறைவேறலாயிற்று. நான்காவதாக, மோசே மூலமாக ஏற்படுத்தப்பட்ட பழைய உடன்படிக்கை முடிவுக்கு வந்தது. ஐந்தாவதாக, மனுக்குலம் தன்னைத்தானே இழந்து போன பரிதாபமான நிலைமைக்கு முடிவு வந்தது. லூக்கா பத்தொன்பது பத்தாம் வசனம் இந்த விதமாக சொல்லுகிறது, இழந்து போனதை தேடவும் ரட்சிக்கவுமே மனுஷகுமாரன் வந்திருக்கிறார். ஆறாவது, யோவான் எழுதின நற்செய்தி நூல் முதல் அதிகாரம் பன்னிரெண்டாம் வசனம், அவருடைய நாமத்தின் மேல் விசுவாசம் உள்ளவர்கள் எத்தனை பேர்களோ அத்தனை பேர்களும் தேவனுடைய பிள்ளைகளாகும்படி அவர்களுக்கு அதிகாரம் கொடுத்தார் என்று சொல்லி. அப்படி அவரை நம்புபவர்கள் எல்லாம் தேவனுடைய பிள்ளைகளாகும்படி அந்த அதிகாரம் பெற்று தந்த அந்த ஒரு நிகழ்வு நிறைவேறலாயிற்று. அது மாத்திரமல்ல, அன்றைய தினத்திலே அந்த ஒரு நாளில் மட்டும் இயேசு சிலுவையிலே அறையப்பட்ட அந்த தினத்திலே இருபத்தெட்டு தீர்க்க தரிசனங்கள், பழைய ஏற்பாடிலே சொல்லப்பட்ட இருபத்தெட்டு தீர்க்க தரிசனங்கள் ஒரே நாளிலே நிறைவேறி முடிந்தது. இரு திறத்தாருக்கும் இடையே உள்ள தடுப்புச் சுவர் உடைக்கப்படுகிறது. எபேசியர் ரெண்டு பதினான்கு முதல் பதினாறு வசனங்கள். கர்த்தருடையவர்கள் எனப்பட்ட அந்த யூத மக்களுக்கும் உடன்படிக்கைக்கு புறம்பான மற்ற மக்களும், அதாவது நாமும் கூட ஒன்றாக அனைவரும் கர்த்தருடையவர்களாக, கர்த்தருடைய ராஜ்யத்துக்கு பங்குள்ளவர்களாக இணையும் பாக்கியம் கிடைக்கிறது. நம் இரு பிரிவினருக்கிடையே உள்ள அந்த தடுப்புச் சுவர் உடைக்கப்படுகிறது. பல ஆண்டுகளுக்கு முன்பு என்னுடைய சிறு வயதிலே வெஸ்ட் ஜெர்மனி, ஈஸ்ட் ஜெர்மனி என்று இரண்டு நாடுகள் இருந்தது. ஒரு நாடு அல்ல, ஜெர்மனி என்ற ஒரு நாடு அல்ல, வெஸ்ட் ஜெர்மனி, ஈஸ்ட் ஜெர்மனி என்ற இரண்டு நாடுகள் இருந்தது. அந்த நாட்டுக்கிடையில் பெர்லின் சுவர் கட்டப்பட்டிருந்தது. ஒரு அந்த இரண்டு நாடுகளையும் பிரிக்கக்கூடிய ஒரு பெரிய சுவர் கட்டப்பட்டிருந்தது. இரண்டாம் உலகப் போருக்கு பிறகு அந்த ஜெர்மனி தோற்று போனது. அதற்கு பிறகு அமெரிக்காவும் ரஷ்யாவும் அந்த தேசத்தை இரண்டாக பிரித்தனர்.
ஒரு தேசம் அமெரிக்காவினாலே அது சீர்திருத்தம் அடைந்தது. இன்னொரு தேசத்தினுடைய ஈஸ்ட் ஜெர்மனியுடைய பொறுப்பை ரஷ்யா ஏற்றுக்கொண்டது. அது கம்யூனிஸ்ட் நாடாக இருந்தது. ஆனால் அந்த மக்களுக்கு அந்த பிரிவினையில் விருப்பமில்லை. கடைசியாக அவர்கள் எல்லாம் சேர்ந்து அந்த சுவற்றை இடித்து விட்டார்கள். அதற்கு பின் அந்த தேசம் ஒரே தேசமாக இணைந்தது. அதுபோல இந்த இரண்டு பிரிவினருக்கும் இடையே உள்ள தடுப்புச் சுவர் இங்கே உடைகிறது. எபிரேயர் பத்தாம் அதிகாரம் பத்தொன்பதாம் வசனத்திலே சொல்லப்பட்டது போல, இயேசுவானவர் நாம் பரிசுத்த ஸ்தலத்தில் பிரவேசிப்பதற்கு புதிதும் ஜீவனுமான மார்க்கத்தை நமக்கு உண்டு பண்ணினார் என்று, இப்படி புதிய ஒரு வழி நாம் பரலோகத்திலே பிறப்பதற்கு, நித்திய ஜீவனை பெற்றுக்கொள்வதற்கு ஒரு புதிய வழி உண்டாக்கப்பட்டு முடிகிறது. இறுதியாக ஒரு வசனம், வெளிப்படுத்தின விசேஷம் ஒன்று பதினெட்டு, அந்த வசனத்தினுடைய முற்பகுதி. மரித்தேன், ஆனால் இதோ சதா காலங்களிலும் உயிரோடு இருக்கிறேன். ஆண்டவர் இந்த விதமாக மரித்தாலும் சதா காலங்களிலும் உயிரோடு இருக்கிறவராக வெற்றி சிறந்தார். எனவே முடிந்தது என்று அவர் வெற்றியுடன் முழங்கினார். ஆனால் நம்முடைய பணி முடிவடையவில்லை. நாமும் நம்முடைய ஓட்டத்தை வெற்றியுடன் முடிப்போமாக.